Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அடுத்த 12 மணி நேரத்தில் உருவாகவுள்ள காற்றழுத்த தாழ்வு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. பாடசாலை மாணவர்களுக்கு கல்வி அமைச்சின் முக்கிய அறிவிப்பு. கொழும்பில் விசேட போக்குவரத்து திட்டம் பொதுமக்களுக்கு போலீசார் விடுத்துள்ள அறிவிப்பு. இலங்கையில் மீண்டும் நிலச்சரிவு அபாயம், பொதுமக்களுக்கு எச்சரிக்கை. தனியார் ஊழியர்களுக்கு ஓய்வூதியம் அரசின் புதிய திட்டம். சட்டவிரோத மதுபானம் அருந்தியதில் 7 பேர் வைத்தியசாலையில். 16 வயது சிறுமி மீது துப்பாக்கிச் சூடு, உதவி செய்தவருக்கு நேர்ந்த கதி. மட்டக்களப்பில் மீண்டும் பதிவாகும் பலத்த மழை வீழ்ச்சி. பிரதமர் ஹரிணிக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை. 14 வயது சிறுவனின் மர்ம மரணத்தின் பின்னணியில் மது போதையா? பிரதேச மக்கள் குற்றச்சாட்டு. தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கைக்கு தென்கிழக்கே வங்காள விரிகுடாவில் நிலை கொண்டுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த 12 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த அமைப்பு மேற்கு வடமேற்கு நோக்கி நாட்டின் கிழக்கு கடற்கரையை நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே ஜனவரி 8ஆம் தேதி முதல் நாடு முழுவதும், குறிப்பாக வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் மழையுடனான வானிலை அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஊவா மாகாணத்திலும் மட்டக்களப்பு, அம்பாறை, பொலனறுவை, மாத்தளை மற்றும் அம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யும். இந்த பகுதிகளில் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். வடக்கு மாகாணத்திலும் அனுராதபுரம் மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் பிற்பகல் 1 மணிக்கு பிறகு மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேற்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் அம்பாந்தோட்டை, கம்பகா, கொழும்பு மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு 50 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
பாடசாலை சீருடைகள் விநியோகம் எதிர்வரும் 15ஆம் தேதி முதல் தொடங்கும் என்று கல்வி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் செயலாளர் KMGS Nalaka Kaluwewa இதனை தெரிவித்துள்ளார். இதற்காக நாட்டிலுள்ள பாடசாலை மாணவர்களுக்கு தேவையான சீருடைகள் கிடைத்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இதற்கிடையில் புதிய கல்வி சீர்திருத்தங்களின்படி பாடசாலைகளில் முதலாம் கட்ட வகுப்புகள் 29ஆம் தேதி தொடங்கும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. புதிய கல்வி சீர்திருத்தங்களின்படி முதலாம் வகுப்பு மாணவர்களுக்கு முறையான கற்பித்தல் நடவடிக்கை 21ஆம் தேதி தொடங்கும் எனவும் அறிவித்துள்ளார். களனி ரஜமகா விகாரையின் பெரஹெரா ஊர்வலம் காரணமாக போக்குவரத்து மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. அதன்படி இன்று புதன்கிழமை ஊர்வலம் களனி ரஜமகா விகாரையிலிருந்து ஆரம்பமாகி செல்லவுள்ளது. இதற்கமைய இன்று பிற்பகல் 3 மணி முதல் இரவு 8 மணி வரை பெரஹெரா ஊர்வலத்தின் போது மாற்று வழிகளை பயன்படுத்துமாறு போலீசார் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளனர். களனி ரஜமகா விகாரையிலிருந்து ஆரம்பமாகி களனி ஸ்ரீவட்ட சுற்று வட்டம் பேலியகொடை வீதி வழியாக சென்று கோணக்கம்போல வீதியிலுள்ள பிலப்பட்டிய மயானம் வழியாக சென்று போதிருக்க ராமைய விகாரைக்கு அருகிலுள்ள வரகுட வீதியில் நுழைந்து நுங்கமுகொட கெனடிய கல்பொருளை வாழங்காடி சந்திக்குள் நுழைந்து விகார மாவத்தை வழியாக பியகம வீதிக்குள் நுழைந்து நவலோக வகல்கட வழியாக செல்லும் வரை தெரிவிக்கப்பட்டுள்ளது. பத்தரமுல்லையிலிருந்து பியகம நோக்கி செல்லும் அனைத்து வாகனங்களும் களனிமுள்ள போக்குவரத்து சமிக்ஞைகளில் வலதுபுறம் திரும்பி கடுவலை வழியாக அம்பத்தலை வீதி வழியாக பியகம நோக்கி செல்லலாம். பத்தரமுல்லையிலிருந்து பேலியகொடை நோக்கி பயணிக்கும் அனைத்து வாகனங்களும் களனிமுள்ள போக்குவரத்து சமிக்ஞைகளில் இடதுபுறம் திரும்பி தொட்டலங்க வீதி வழியாக பேலியகொடை நோக்கி செல்லலாம். பியகமவிலிருந்து பேலியகொடை நோக்கி செல்லும் அனைத்து வாகனங்களும் பட்டிவில சந்தியில் வலதுபுறம் திரும்பி சபுகஸ்கந்த கிரிபத்கொடை வழியாக செல்லலாம். பியகமவிலிருந்து பத்தரமுல்ல நோக்கி செல்லும் அனைத்து வாகனங்களும் பண்டாரவத்த சந்தியில் இடதுபுறம் திரும்பி கடுவலை அம்பத்தலை வீதி வழியாக செல்லலாம். பேலியகொடையிலிருந்து பியகம நோக்கி செல்லும் அனைத்து வாகனங்களும் பேலியகொட சந்தியில் திரும்பி கிரிபத்கொட சம்புகஸ்கு வீதி வழியாக செல்லலாம். பேலியகொடவிலிருந்து பத்தரமுல்ல நோக்கி செல்லும் அனைத்து வாகனங்களும் தொட்டலங்க வீதியில் களனிமுள்ள போக்குவரத்து சமிக்ஞை வழியாக பத்தரமுல்ல நோக்கி செல்லலாம். வரகுடவிலிருந்து பியகம நோக்கி செல்லும் அனைத்து வாகனங்களும் பழைய கட்டி வீதி டயர் சந்திப்பு கிரிபத்கொட சபுகஸ்கந்த வழியாக செல்லலாம். பழைய கண்டி வீதியில் பியகம நோக்கி பயணிக்கும் அனைத்து வாகனங்களும் கிரிபத்கொட சபுகஸ்கந்த மற்றும் பட்டிவில வீதி வழியாக செல்ல முடியும் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
கடந்த சில நாட்களாக நாட்டின் பல பகுதிகளில் பெய்து வரும் கடும் மழைப்பொழிவு காரணமாக பல மாவட்டங்களுக்கு நிலச்சரிவு அபாய எச்சரிக்கையை தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் அமைப்பு விடுத்துள்ளது. இதுகுறித்து தெரிவிக்கையில், கடந்த சில மாதங்களாக பெய்த அதிகப்படியான மழை காரணமாக நிலம் ஏற்கனவே அதிக ஈரப்பதத்துடன் காணப்படுவதால் நிலச்சரிவுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகரித்துள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி அமைப்பின் சிரேஷ்ட புவியியலாளர் பேராசிரியர் வசந்த சேனாதீர தெரிவித்துள்ளார். இதன்படி கண்டி மாவட்டத்தின் உடதும்பரம், மாத்தறை மாவட்டத்தின் வில்கம்புவ மற்றும் நுவரெலியா மாவட்டத்தின் வலப்பனை ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கு இரண்டாம் நிலை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதேவேளை பதுளை மாவட்டத்தின் காலியல, பசறை, பதுளை, வெளிமடை, லுணுக்கலை ஆகிய பகுதிகளுக்கும், கண்டி மாவட்டத்தின் தொழுவ, மாத்தறை மாவட்டத்தின் அம்பன்கொல மற்றும் நுவரெலியா மாவட்டத்தின் அதுரட்ட, நீல்தண்டாகின்ன, அங்குரன்கெத்த ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் முதலாம் நிலை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வானிலை ஆய்வு திணைக்களத்தின் முன்னறிவிப்பின்படி மழை தொடரும் என எதிர்பார்க்கப்படுவதால் மலைச்சரிவுகள் மற்றும் சரிவான பகுதிகளுக்கு அருகில் வசிக்கும் பொதுமக்கள் மிகுந்த அவதானத்துடன் இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். குறிப்பாக நிலத்தில் வெடிப்புகள் ஏற்படுதல், மரங்கள் மற்றும் மின்கம்பங்கள் சாய்வடைதல் போன்ற நிலச்சரிவுக்கான ஆரம்ப அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியான பாதுகாப்பான இடங்களுக்கு இடம்பெயருமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. எனவே ஆறுகள், ஓடைகள், மலைச்சரிவுகளுக்கு கீழ் வசிப்போர் மண் சரிவு, திடீர் வெள்ளம் குறித்து விழிப்புடன் இருக்குமாறும் அதிகாரிகளின் அறிவுறுத்தல்களை பின்பற்றி பாதுகாப்பை உறுதிப்படுத்திக் கொள்ளுமாறும் பேராசிரியர் வசந்த சேனாதீர வலியுறுத்தியுள்ளார். தனியார் துறையின் ஊழியர்கள் ஊழியர் சேமலாப நிதியை ஒரே தவணையில் பெறுவதற்கு பதிலாக அந்த நிதியை ஓய்வூதியம் வழங்கும் முறைமை தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது. பிரதி தொழில் அமைச்சர் மகிந்த ஜெயசிங்க நாடாளுமன்றத்தில் இதனை தெரிவித்துள்ளார். ஓய்வு பெற்ற பிறகு ஊழியர்களின் சமூக பாதுகாப்புக்காகவே சேமலாப நிதியம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. எனினும் தனியார் துறை ஊழியர்கள் சேமலாப நிதியை ஒரே தவணையில் பெறும்போது அவர்களின் சமூக பாதுகாப்பு ஆபத்துக்குள்ளாகியது. இதனால் தனியார் துறை ஊழியர்களும் ஓய்வு பெற்றதும் காலம் முழுவதும் ஓய்வூதியம் பெறும் வகையில் ஓய்வூதிய திட்டம் போன்ற ஒரு முறைமையை அறிமுகப்படுத்த அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது என்றார். இதேவேளை இலங்கையில் ஊழியர் சேமலாப நிதி பங்களிப்புகளை சரியாக செலுத்தாத நிறுவனங்களுக்கு எதிராக நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தியுள்ளதாக தொழில் அமைச்சு அறிவித்துள்ளது. இதற்காக தொழிலாளர் திணைக்களத்தின் இணையவழி முறைப்பாட்டு முகாமைத்துவ அமைப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாக தொழிலமைச்சின் செயலாளர் SM Piyatissa குறிப்பிட்டுள்ளார். வென்னப்புவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தம்பரவில பகுதியில் சட்டவிரோதமாக தயாரிக்கப்பட்ட மதுபானம் அருந்தி நேற்று ஐவர் உயிரிழந்த நிலையில் மேலும் 7 பேர் நீர்கொழும்பு மாவட்ட பொது வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளதாக வென்னப்புவ போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த மதுபானத்தை தயாரித்த நபர் தற்போது அவ்விடத்தை விட்டு தப்பி சென்றுள்ளார். அவரது மனைவி கைது செய்யப்பட்டுள்ளார். அது மட்டுமின்றி இந்த விடயம் தொடர்பில் 2 பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். உயிரிழந்தவர்கள் தொடர்பில் நீதவான் நேற்று விசாரணைகளை மேற்கொண்டதை அடுத்து உயிரிழந்தவர்களின் பிரேத பரிசோதனைகள் இன்று சிலாபம் பொது வைத்தியசாலையில் நடத்தப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொகிபலை போதியவத்தை பகுதியில் துப்பாக்கிச்சூடு நடத்தி இளம் பெண்ணொருவரை படுகொலை செய்ய முயற்சித்த சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி கொகிபலை போதியவத்தை பகுதியில் உள்ள வீடொன்றுக்கு முன்னால் மோட்டார் சைக்கிளில் வந்த இனம் தெரியாத இருவர் துப்பாக்கிச் சூடு நடத்தினர். இந்த சம்பவத்தில் 16 வயதுடைய சிறுமியொருவர் காயமடைந்தார். இக்குற்ற செயலை செய்வதற்காக பயன்படுத்தப்பட்ட மோட்டார் சைக்கிளை வழங்கியதோடு குற்றவாளிகளுக்கு உடந்தையாக இருந்த ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். படோவிட்ட மூன்றாம் கட்ட பகுதியில் வைத்து கல்கிசை குற்றப்புலனாய்வு பிரிவினரால் நேற்று இவர் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டவர் தெஹிவளை பகுதியைச் சேர்ந்த 32 வயதுடைய நபர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். கைதின் போது அவரிடமிருந்து 15 கிராம் ஐஸ் போதைப் பொருளையும் போலீசார் கைப்பற்றியுள்ளனர். இந்த சம்பவம் குறித்து கல்கிசை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். மட்டக்களப்பு மாவட்டத்தில் வடகீழ் பருவப்பெயர்ச்சி மழை வீழ்ச்சி மீண்டும் பொழிய துவங்கியுள்ளது. கடந்த வருடம் இறுதி வரையில் பெய்து வந்த மழை கடந்த வாரம் சற்று ஓய்ந்திருந்த நிலையில் நேற்று அதிகாலை முதல் பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகி வருகிறது. இந்நிலையில் மட்டக்களப்பு நகரில் 39.5 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சியும், நவக்கரை பகுதியில் 55 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சியும், தும்பங்கேணி பகுதியில் 36 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சியும், உன்னிச்சை பகுதியில் 33 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சியும், உறுகாமம் பகுதியில் 26 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சியும், மயிலாம்பாவளி பகுதியில் 31 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சியும், வாகரை பகுதியில் 38 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சியும், கல்முனை பகுதியில் 19.5 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சியும் செவ்வாய்க்கிழமை காலை 8:30 மணி வரையில் கடந்த 24 மணித்தியாலங்களில் பதிவாகியுள்ளது. கடந்த 2025 முழுவதும் 1863.4 மழை வீழ்ச்சி கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் மட்டக்களப்பு வானிலை அவதான நிலையம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் மட்டக்களப்பில் அமைந்துள்ள மிக பிரதான குளங்களின் நீர்மட்டங்களும் வெகுவாக உயர்ந்துள்ளன. இந்த நிலையில் களுவாஞ்சிக்குடி, வெல்லாவெளி, பட்டிப்பளை, வவுணாதீவு உள்ளிட்ட பல பிரதேசங்களில் உள்ள கிராமிய குளங்கள் முற்றாக நிரம்பியுள்ளன. இதேவேளை முறையான வடிகான் வசதியின்மையால் கிராமங்களில் உள்ள உள்வீதிகள் மற்றும் குடியிருப்புகளிலும் வெள்ள நீர் தேங்கியுள்ளதால் மக்கள் பெரும் சிரமங்களை எதிர்கொண்டு வருவதையும் காண முடிகின்றது.
பிரதமர் ஹரிணி அமரசூரியவுக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வரப்படும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். பிரதமருக்கு எதிராக கொண்டுவரப்படவுள்ள நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கான நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கையொப்பங்களை சேகரிக்கும் பணி இன்று முதல் ஆரம்பிக்கப்படும் என்றார். கல்வி சீர்திருத்த கொள்கையின் கீழ் 6ஆம் தரத்திற்காக தயாரிக்கப்பட்ட முன்மாதிரி புத்தகம் ஒன்றில் தன்பால் பாலிய தொடர்பாளர்களை தேடும் இணையதளத்தின் பெயரொன்று அச்சிடப்பட்டிருந்தமை தொடர்பில் பிரதமர் ஹரிணி அமரசூரியவே பொறுப்பேற்க வேண்டும். மத தலைவர்கள் மற்றும் பெற்றோர்கள் உட்பட அனைத்து தரப்பினரும் இதை கடுமையாக எதிர்க்கின்றனர். இதனால் கோடிக்கணக்கான ரூபாய் பொது நிதி நாசமாக்கப்பட்டுள்ளன. அதன்படி எதிர்க்கட்சி தலைவருடனான சந்திப்பில் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற குழுவும் தலைவர்களும் அவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டுவரப்பட வேண்டும் என்று தெரிவித்துள்ளனர். நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கான கையொப்பங்களை பெற்ற பின்னர் விரைவில் பிரேரணை சபாநாயகரிடம் சமர்ப்பிக்கப்படும் என்று எதிர்க்கட்சியின் தலைமை அமைப்பாளர் குறிப்பிட்டிருந்தார். கேகாலை தெரணியகல நூரி தோட்டத்தில் 14 வயதுடைய சிறுவன் மர்மமான முறையில் உயிரிழந்த சம்பவத்தை தொடர்ந்து இன்று அப்பகுதி மக்கள் பாரிய ஆர்ப்பாட்டம் ஒன்றில் ஈடுபட்டனர். சட்டவிரோத மதுபான விற்பனையே இந்த உயிரிழப்புக்கு காரணம் என தெரிவித்து அதற்கு நீதி கோரி இந்த எதிர்ப்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. கடந்த 2ஆம் தேதி நூரி தோட்டத்தில் 14 வயதுடைய சிறுவன் ஒருவர் உயிரிழந்தார். குறித்த சிறுவனின் பெற்றோர் மது பழக்கத்துக்கு அடிமையானவர்கள் என்றும் அவர்களது அதீத மதுபோதையே சிறுவனின் மர்ம மரணத்திற்கு நேரடி அல்லது மறைமுக காரணியாக அமைந்திருப்பதாகவும் பிரதேச மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது தோட்டத்தில் தாராளமாக கிடைக்கும் சட்டவிரோத மதுபானம் காரணமாக பல குடும்பங்கள் சீரழிந்துள்ளதாக ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட மக்கள் தெரிவித்துள்ளனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.